அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே மழை ஏதும் இல்லாமல் குளிர்ச்சியான வானிலை மட்டுமே நிலவியது. இந்நிலையில் தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென் மாவட்டங்கள் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை மற்றும் இன்றைய நாட்கள் 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் தென் தமிழகத்தில் அநேக இடங்கள், வட தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் குறிப்பிட்ட இடங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 2ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக மாவட்டங்கள் கனமழையும் வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் பெரும்பான்மையான மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு மழையின் தாக்கம் நீடிக்காது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதங்களில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 23 மற்றும் 31 ஆகிய இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். மற்றும் தமிழகத்தில் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.